ஓம் ஸ்ரீ வராகி அம்மனின் 108 போற்றிகள். அன்னை வராகியே போற்றி, அநாத ரட்சகியே போற்றி, ஆதி வராகியே போற்றி, அண்டபேர் அண்டமே போற்றி, ஆதியே சூலியே போற்றி, இன்னல்களை தீர்ப்பவளே போற்றி, ஈடில்லா நாயகியே போற்றி, உமையவள் சக்தியே போற்றி, உயிரின் உயிரே போற்றி, ஊழ்வினை தீர்ப்பவளே போற்றி, ஏகாந்த நாயகியே போற்றி, துயர் தீர்ப்பவளே போற்றி, பஞ்சமி தாயே போற்றி, தேவர்க்கும் தேவியே போற்றி, ஒப்பிலா மணியே போற்றி, ஓங்கார நாயகியே போற்றி, மோட்ச தேவியே போற்றி, விஷ்ணுவின் அம்சமே போற்றி, பிரபஞ்ச ரூபியே போற்றி, மரகத மணியே போற்றி, வினையாவும் தீர்ப்பவளே போற்றி, பிரகாச ஜோதியே போற்றி, பாலாம்பிகையே போற்றி, பக்தரை காப்பவளே போற்றி, நாராயணன் தங்கையே போற்றி, பஞ்சமுக நாயகியே போற்றி, பழிப்பாவம் தீர்ப்பவளே போற்றி, புவனேஸ்வரி தாயே போற்றி, சஞ்சலம் தீர்ப்பவளே போற்றி, பச்சை நிறத்தவளே போற்றி, அல்லல்களை தீர்ப்பவளே போற்றி, தன்னிகரில்லா தெய்வமே போற்றி, தஞ்சையின் நாயகியே போற்றி, ஆதாரம் நீயே தாயே போற்றி, சிவசக்தி அன்னையே போற்றி, புனிதமாய் நின்றவளே போற்றி, வெற்றியின் முகமே போற்றி, பரமேஸ்வரி சக்தியே போற்றி, சிம்ம வாகினியே போற்றி, காளி பயங்கரி போற்றி, ஜுவாலாமுகியே போற்றி, கனகமணி ரத்தினமே போற்றி, சிவந்த ரூபியே போற்றி, ஸ்ரீ ருத்ர நாயகியே போற்றி, பரமேஸ்வரி சக்தியே போற்றி, சதுர்மறை நாயகியே போற்றி, முக்கால ஞானியே போற்றி, என் கர்மவினை தீர்ப்பவளே போற்றி, கண்கண்ட தெய்வமே போற்றி, தேவர்க்கும் தேவியே போற்றி, தேவகானமே போற்றி, வேத ஞானமே போற்றி, பிணிகளை தீர்ப்பவளே போற்றி, முத்தே பவளமே போற்றி, குதிரை வாகினியே போற்றி, பஞ்சமி பைரவியே போற்றி, அன்புக்கு இனியவளே போற்றி, வீணை ஒளியே போற்றி, சின்மயா தேவியே போற்றி, நீலி மனோன்மணியே போற்றி, தீமைகளை அகற்றுபவளே போற்றி, குலம் காக்க வந்தவளே போற்றி, குங்கும நாயகியே போற்றி, சஞ்சலம் தீர்ப்பவளே போற்றி, பச்சை நிறத்தவளே போற்றி, பஞ்சமுக நாயகியே போற்றி, நவரத்ன நாயகியே போற்றி, பிரகாச ஜோதியே போற்றி, பாராளும் தெய்வமே போற்றி, மோட்ச தேவியே போற்றி, கண்கண்ட தெய்வமே போற்றி, குலம் காக்க வந்தவளே போற்றி, பிரகாச ஜோதியே போற்றி, கலைஞான தேவியே போற்றி, தவஞான சுடரே போற்றி, வித்யா தேவியே போற்றி, பக்தரை காப்பவளே போற்றி, கற்பக களிரே போற்றி, ஆனந்த ரூபிணியே போற்றி, திரிபுர நாயகியே போற்றி, எனையாளும் நாயகியே போற்றி, பரமேஸ்வரி சக்தியே போற்றி, ஸ்ரீ சத்திய நாயகியே போற்றி, சங்கரி சாம்பவியே போற்றி, எதிர்வினை அறுப்பவளே போற்றி, என் கர்மவினை தீர்ப்பவளே போற்றி, எட்டு கரம் கொண்டவளே போற்றி, ஸ்ரீ பரஞ்சோதியே போற்றி, மோட்ச தேவியே போற்றி, துயர் தீர்ப்பவளே போற்றி, நித்தம் உன்னை வணங்கினோம் போற்றி, விதி மாற்றும் நாயகியே போற்றி, அச்சம் தவிர்ப்பவளே போற்றி, நீலகண்டன் தேவியே போற்றி, தர்மத்தை காப்பவளே போற்றி, தீமைகளை அகற்றுபவளே போற்றி, சக்தி பெறும் தெய்வமே போற்றி, யாக தேவியே போற்றி, வித்யா தேவியே போற்றி, காமாட்சி தாயே போற்றி, அன்புக்கு இனியவளே போற்றி, செல்வம் தருபவளே போற்றி, விதி மாற்றும் நாயகியே போற்றி, வித்தகியே வீரமே போற்றி, அபயம் தருபவளே போற்றி, அன்புக்கு இனியவளே போற்றி, குலம் காக்கும் தேவியே போற்றி, வராகி அன்னையே போற்றி போற்றி.